கேஜிஎஃப் படம் மூலமா பிரபலமான நடிகை ரவீனா டாண்டன் Suriya 46 திரைப்படத்துல நடிக்க கமிட் ஆகியிருக்கிறதா படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. வாத்தி, லக்கி பாஸ்கர் என இரு வெற்றி படங்களை கொடுத்த வெங்கி அட்லூரி இயக்குற இந்த புது படத்துல சூர்யா, மமிதா பைஜு, ராதிகா சரத்குமார் நடிக்கிறாங்க. இந்நிலையில படத்துல புதுசா நடிகை ரவீனா டாண்டன் இணைஞ்சிருக்காங்க. தமிழ்ல கமல்ஹாசனோட ஆளவந்தான் படத்துல ரவீனா டாண்டன் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.
மெக்சிகோவில் இறந்தவர்களை நினைவு கூறும் வகையில் நடைபெற்ற அணிவகுப்பில் ஏராளமானோர் பங்கேற்றனர். மூதாதையர்களின் ஆன்மா இந்த நாளின் போது நம் அருகே வருவதாக கருதி ஆண்டுதோறும் மெக்சிகோவில் இந்த திருவிழா உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பொதுமக்கள் பேய்களைப் போல உடையணிந்து சாலையில் ட்ரம்ஸ் இசைத்து ஊர்வலமாக சென்றனர். மேலும் மூதாதையர்களின் ஆன்மாவை மகிழ்விக்கும் வகையில் நடனமாடியும் வாகனங்களுக்கு அலங்காரம் செய்தும் திரளானோர் சாலையில் பேரணியாக சென்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.